காவியம் பாடவா காதலே.
Saroja, சரோஜம்மா.
என்னம்மா?
Saroja, இங்க வாமா.
எதுக்குமா?
இங்க வாமா அம்மா சொல்லி.
அந்த வாரம்மா. என்னம்மா?
சரோஜம்மா, அம்மா உனக்கு சேர்த்து தான் சமைச்சு வச்சிருக்கேன், சாப்பிட்றியம்மா?
எனக்கும் சேர்த்து எதுக்குமா சமைச்சா? எனக்கு அத்தை சமைச்சிருப்பாவில, நான் அங்கே சாப்பிட்டுக்கிட்டேன்.
Saroja, தினமும் அங்கே தானம்மா சாப்பிடியா? இன்னைக்கு ஒரு நாள் இங்கே சாப்பிடுமா. உனக்கு உடம்பு சரியில்லைல்ல, அதான் அம்மா உனக்காக பார்த்து பார்த்து சமைச்சிருக்கேம்மா. இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் இங்கே சாப்பிடு.
என்னம்மா சமைச்சு வச்சிருக்கா?
உனக்கு உடம்புல தண்ணி சத்து கம்மியா இருக்குன்னு டாக்டர் சொன்னாவில்லம்மா, அதான் பூசணிக்காய் குழம்பும் சுரக்காய் கூட்டும் வச்சு வச்சிருக்கேம்மா. சாப்பிட்றியா? ரொம்ப நல்லா இருக்கும்மா, உடம்புக்கு நல்லது.
ம், சரிம்மா.
சரோஜம்மா, கூட்டுக்கு வேணா கருவாடு கிடக்கு, வறுத்து தட்டுமாம்மா?
ஏம்மா, வறுக்காண்டா சுட்டு தரியா? சுட்ட கருவாடுனா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ம், சரிம்மா Saroja, வா அம்மா சுட்டு தாரேன்.
ஏம்மா, மைனா பிரச்சனை என்னம்மாச்சு, ஏதாவது தெரியுமா?
சரோஜாம்மா, நீ அதையே போட்டு யோசிச்சுட்டே இருக்கியோ, அதனால தான் முகம் வாடினாப்லேயே இருக்கா. ஏம்மா நீ அதையே நினச்சிட்டு இருக்கா? அதை விடுமா, நீ ஒன்னையும் நல்லா பாரு.
இல்லைம்மா, கல்யாணம் முடிஞ்ச உடனே அவ புருஷன் இவளை விட்டுட்டு போயிட்டான்ல, அதான் அவ நினப்பாவே இருக்கு.
Saroja, நான் உங்க அத்தைக்கு ஃபோன் போட்டேம்மா. மைனாவை கூட்டிட்டு போய் நாளைக்கு அவிய வீட்டில் விட போறேன்னு சொன்னாவ. எப்படி பேசி முடிச்சாவன்னு தெரியலம்மா. ஆனா நாளைக்கு மைனாவை கூட்டிட்டு போய் விடணும்னு சொல்லிட்டு இருந்தாவ.
அப்படியாம்மா?
ஆமாம்மா, நீ அதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காத, அதை அவிய பார்த்துக்கிடுவாவ. மாமா போய் சாப்பிடுவோம்.
ம், சரிம்மா.
பிரியங்கா. என்ன மாமி? நீ எதுக்குமா புருஷன் வீட்டுக்கு போகாம இங்கேயே இருக்கா? அம்மைக்கு காலில் அடிபட்டிருக்கு, கொஞ்ச நாள் பார்த்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு வந்தா. அதுக்கப்புறமா எதுக்குமா அங்க போகாம இங்கேயே இருக்கா? மாமி, அதை பத்தி பேசாதீங்க. என்னது பேசக்கூடாதா? என்னாச்சு பிரியங்கா? மாமி, அவனை பத்தி பேசாதீங்கன்னு சொன்னேன். என்னது அவனா? உன் புருஷனை தான் அமைய வேணும் மரியாதை எல்லாம் பேசிட்டு இருக்கியோ? அவனை தான் சொல்றேன், அவனை பத்தி பேசாதீங்க. பிரியங்கா, அம்மா கேட்டுட்டு இருக்கல, இங்க பாரு. கேக்குறதுக்கு ஒழுங்கா பதில் சொல்லாம அந்த போனையே பார்த்துட்டு இருக்கியே எதுக்கு? இங்க பாரு பிரியங்கா. என்ன மாமி, என்னாச்சு பிரியங்கா? எதுக்கு இப்ப இப்படி பேசிட்டு இருக்கா?
மம்மி, அவனை பத்தி நினைச்சாலே எரிச்சலா இருக்கு மம்மி. அவன் என்ன தெரியுமா பண்ணா? மாப்பிள்ளைக்கு மரியாதை கொடுத்து பேசு பிரியங்கா, இப்படிலாம் பேசாத. மம்மி, நீங்க காணாம போயிட்டீங்கல்ல, உங்களை நான் மட்டும்தான் தனியா தேடிட்டு இருந்தேன் தெரியுமா? அவரு எனக்கு கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ண வரவே இல்லை. ஒரு புருஷனா அவர் தானே மம்மி என்னை பாத்துக்கணும். எப்படியோ போய் தொலைன்னு விட்டுட்டாரு. கொஞ்சம் கூட அவரு என்னை பத்தி யோசிக்கல, உங்களை பத்தி யோசிக்கவே இல்லை. அவருக்கு அந்த கல்யாணம் தான் முக்கியம்னு அப்படியே இருந்துட்டார் மாமி. அதுக்கு என்ன பிரியங்கா? அதுக்கு என்னவா? நான் உங்களை கஷ்டப்பட்டு தேடிட்டு இருந்தேன், யாருமே எனக்கு ஹெல்ப் பண்ணவே இல்லை. அவன் எனக்கு புருஷனா இருந்து என்ன மம்மி பிரயோஜனம்? எனக்கு அவன் வேண்டவே வேண்டாம். பிரியங்கா, அப்படி பேசிட்டு இருந்தா பல்லகெல்லாம் அடிச்சு உடச்சிருவேன். மாப்பிள்ளை எதுக்கு வேண்டாங்க? அவங்க தான் மம்மி சொன்னாங்க, எங்க வீட்டு பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்துட்டீங்க, இனி உங்க வீட்டு பொண்ணை நாங்க ஏத்துக்க மாட்டோன்னு. நானும் சொல்றேன், அவன் எனக்கு வேண்டாம். என்னது வேண்டாமா? ஆமா மம்மி, நான் உங்க கூடயே இங்கேயே இருந்துடுறேன், எனக்கு யாருமே வேண்டாம். இங்க பாரு பிரியங்கா, உனக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், உன் புருஷன் வீட்டுல இருக்கிறதா உனக்கும் மரியாதை எனக்கும் மரியாதை. ஏற்கனவே உங்க அப்பா என்ன ஒருத்தைய கல்யாணம் பண்ணிட்டு என்னை வேதனைப்படுத்திட்டு இருக்காவ. நீ ஏன் கூட கொஞ்சம் என்னைய வேதனைப்படுத்தாத பிரியங்கா. ஒழுங்கு மரியாதையா உன் புருஷன் கூட வாழ்றதுக்கான வழியை பாரு. முடியாது மம்மி. முடியாதா? என்னைய கொலகாரி ஆக்காத பிரியங்கா. ஒழுங்கு மரியாதையா உன் புருஷன் வீட்டு கிளம்பி போ. இதுக்கு மேல இந்த வீட்டுல நீ இருக்க கூடாது. மம்மி, நான் அங்க போனாலும் அவங்க என்னை ஏத்துக்க மாட்டாங்க. அவைய கையில காலில் விழுந்தாவது உன்னை மாப்பிள்ளை கூட வாழ வைக்க. கிளம்பு பிரியங்கா, நானே உன்னை கூட்டிட்டு போய் மாப்பிள்ளை வீட்டுல விட்டுட்டு வரேன். முடியாது மம்மி, அப்படி ஒருத்தன் எனக்கு வேண்டவே வேண்டாம். அதுக்கு நான் நிம்மதியா உன் கூடவே இருந்துருவேன். பிரியங்கா, இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினா அரைஞ்சிருவேன். மரியாதையா துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்பு. மாமி, அவங்க தான் அங்க வரவே கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆமா சொல்லுவாவே, கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டு வர வேண்டாம்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படியே கேட்டுட்டு இருக்கணுமா? அப்படிலாம் கேட்டுட்டு இருக்க முடியாது. ஏற்கனவே நான் வேதனையில இருக்கேன். நேத்தே உங்க அப்பா வருவாங்கன்னு எதிர்பார்த்தா என்ன வீடு வந்து சேரல. இதுல வேற நீ எங்க வீட்டுல தான் இருக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்கா. அப்படிலாம் உன் இஷ்டத்துக்கு எல்லாத்தையும் விட்டுட்டுலாம் இருக்க முடியாது. சீக்கிரம் கிளம்புறீங்க, உன்னை கூட்டு போய் விட்டுட்டு வாரேன். அப்படியே உங்க அப்பா அங்க இருந்தாங்கன்னா கூட்டிட்டு வந்துடணும். போய் ரெடியா போ. மம்மி, டாடி எப்படி அங்க இருப்பாங்க? டாடி அவங்க வீட்டுல தானே இருப்பாங்க. எங்க இருந்தாலும் சரி, அந்த ஆளை இன்னைக்கே பிடிச்சி தொர தொரன்னு இழுத்துட்டு வந்து இங்க போடணும். இப்படியே விட்டா அவருக்கு திமிரு ஏறிடும். போ பிரியங்கா, நீ முதல்ல போய் சீக்கிரம் கிளம்பு போ. இவளுக்கு என்ன புருஷன் கூட போய் ஒழுங்கா வாழணுங்கிற நினப்பே இல்லை. அதனாலதான் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கா. இங்க வந்து இருந்தா இவளை யார் மதிப்பா, என்னையும் யார் மதிப்பா? அந்த செல்லம்மா ஒருத்தியே போதும் அவமானப்படுத்த. சொன்னா இவளுக்கு புரிய மாட்டேங்குது. கூட்டிட்டு போய் எப்படியாவது சம்மந்தி வீட்டுல விட்டுறணும். சரோஜா எம்மா சரோஜா, எம்மாடி மருமவளே, சரோஜா எங்க போனா இவ? குளிக்கிறதுக்கு எங்கேயும் போயிட்டாளோ? இல்லையே, வீட்டுக்குள்ளேயே ஆள் இருந்த மாதிரி இல்லையே. ஒருவேளை சொல்லாம கொள்ளாம கடைக்கு எங்கேயும் கிளம்பி போயிட்டாளோ? எதுக்குதான் இவ இப்படி பண்ணியாலோ தெரியவில்லை.
எத்த, இங்க என்னத்த பண்றிய?
எம்மாடி மருமவளே, இங்கதான் இருக்கியம்மா? உன்னையதான் தேடிட்டு ஒரு ரூமுக்கு வந்தேன். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்ததுல சத்தமே இல்லையா? அதான் எங்க போயிருப்பான்னு யோசிச்சுட்டே நின்னம்மா.
அப்படியாத்த, நான் வேற எங்கேயும் போகல, எங்க அம்மா வீட்டுக்கு தான் போயிட்டு வந்தேன்.
அப்படியே உங்க அம்மையை தான் பார்த்துட்டு வந்தியோ? சரிம்மா, வா சாப்பிட போ. உனக்கு டாக்டர் பேலன் இல்லைன்னு சொன்னாவல்ல, அதான் நாட்டுக்கோழி அடிச்சு குழம்பு வச்சிருக்கேம்மா. மீனை வாங்கி வறுத்து வச்சிருக்கேன். நாட்டுக்கோழி முட்டைய பொரிச்சு வச்சிருக்கேன். மாமா சாப்பிட போவோம்.
எத்த, டாக்டர் எனக்கு பலன் இல்லைன்னு சொல்லல, என் உடம்புல தண்ணி சத்து கம்மியா இருக்குன்னு தான் சொன்னாவ.
மருமவளே, எந்த சத்தா இருந்தாலும் இது சாப்பிட்ட உடனே சரியாயிரும்மா. வாமா, அத்தை சாப்பாடு வச்சு தாரேன். இல்லனா சாப்பாடு போட்டு இங்க எடுத்துட்டு வரட்டுமா?
வேண்டாம் அத்தை.
ஏம்மா பசிக்கலையோ? இந்த நேரத்துல அப்படிதாம்மா இருக்கும். ரெண்டு மூணு சாப்பிடுவா.
இல்லத்த வேண்டாம், நான் எங்க அம்மா வீட்டுல சாப்பிட்டுட்டு வந்துட்டேன்.
என்னது, உங்க அம்மா வீட்ல சாப்பிட்டுட்டு வந்துட்டியா? உங்க அம்மா வீட்ல போய் சாப்பிட்டு எதுக்கு நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு சமைச்சேன் பாருங்க. அவிய அப்படி என்ன தந்திருப்பாவ? பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவையும் தந்திருப்பாங்களா இருக்கும். இதை சாப்பிட்டு எதுக்கு நீ அவிய வீட்டுக்கு போயிருக்கா போல்க? நான் சமைச்சு தருவேன்னு உனக்கு தெரியாதோ? எதுக்கு இப்ப நீ அங்க போய் சாப்பிட்டுட்டு வந்த? இந்த கஞ்சியும் தண்ணியும் குடிச்சிட்டு இருந்தா பிள்ளைக்கு ஆகாது.
இங்க பாருங்க அத்தை, கஞ்சியும் தண்ணியும் கூட நல்ல சாப்பாடு தான், அது ஒன்றும் ஆகாது கிடையாது. எங்க அம்மா ஒன்றும் எனக்கு கஞ்சி நீ தண்ணி ஊத்தல, நல்ல சுட சுட சமைச்சு தான் சாப்பாடு போட்டா.
அப்படி என்ன பெரிய சாப்பாடு போட்டுட்டாவே? ஒரு கிடா வெட்டி உனக்கே சமைச்சு போட்டாவளோ?
டாக்டர் சொன்னதுனால தான் எங்க அம்மா பூசணிக்காய் குழம்பும் சொரக்காய் கூட்டம் வச்சு எனக்கு சாப்பாடு தந்தா. என் உடம்புல தண்ணி சத்து குறையா இருக்குன்னு சொன்னவள, அதனால தான் தண்ணி காயா சமைச்சு தந்தா. நல்லா இருந்துச்சு அத்தை. என் உடம்புக்கும் அதான் நல்லது, அதான் சாப்பிட்டுட்டு வந்தேன்.
அத இளநீ எடுத்துட்டு வந்து போட்டிருக்கலாம் வீட்ல. அத வெட்டி தர சொல்லி குடிக்க வேண்டியதானே? எதுக்கு அங்க போய் சாப்பிடணும்? உனக்காக நான் இங்க பார்த்து பார்த்து சமைச்சு வச்சிருக்கேன். நீ என்னடான்னா அங்க போய் சொரக்காய் தின்னே பூசணிக்காய் தின்னேன்னு சொல்லிட்டு வந்து நிக்க.
அதெல்லாம் தின்னா பேலன் வருமா? நீ இப்போ சும்மா இல்ல, மாசமா இருக்க. பிள்ளைக்கும் பலன் வரணும், உனக்கும் பலன் வரணும்னா நான் சமைக்கிறத சாப்பிட்டாதான் பலன் வரும். உங்க அம்மா சமைச்சு தரதெல்லாம் சாப்பிட்டா பலன் வந்துக்கிடாது. வா, நான் சாப்பாடு வச்சு தரேன், கொஞ்சமாவது சாப்பிட்டுட்டு வந்து பாடு.
எத்தே, எங்க அம்மா கருவாடெல்லாம் சுட்டு தந்தாலும் நல்லா ருசியா இருந்துச்சு, வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டேன். இதுக்கு மேல எனக்கு ஒரு வாய் கூட சாப்பிட முடியாது. இப்போ வேண்டாத்தே, ராத்திரிக்கு வேணா சாப்பிட்டேன்.
ஆமா, ராத்திரிக்கு. எல்லாரும் எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு காலியான பிறகு என்னத்தை சாப்பிடுவா? ராத்திரிக்கு நானே எல்லாருக்கும் தோசை சுட்டு கொடுக்கலான்னு இருக்கேன். மதியத்துக்கு நீ நல்லா சாப்பிடணுமேன்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு வச்சிருக்கேன். இப்படி சாப்பிட மாட்டேன்னு சொன்னா என்ன அர்த்தம்?
எத்தே, அதை இப்போ நான் சாப்பிட்டுட்டேன்னு சொல்லியெல்லாம் நீங்க போய் சாப்பிடுங்க போங்க. எனக்கு இப்போதைக்கு எதுவும் வேண்டாம். எனக்கு சாப்பிட்டது ஒரு மாதிரியா வருதுன்னு படுக்க போறேன்.
இந்த சத்து இல்லாத பொருட்களை தின்னா இப்படிதான் வரும். ஓயாம படுத்து கிடக்கணும்னு தான் தோணும். மறுபடியும் ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போற வேலை வச்சுக்கிடாத சொல்லிவிட்டேன். ஒழுங்கு மரியாதையா சொத்த நேரம் கழிச்சு வந்து சாப்பிட்டுட்டு படு. சமைச்சதை அவ்வளோத்தையும் அள்ளி தூர போட முடியாது.
இவியலுக்கு என்னதான் பிரச்சனை? ராத்திரிக்கு நான் சாப்பிட்டுக்கிட்டேன்னு சொன்னா இருக்காதுங்க அவ. இப்போ என்னடானா எல்லாத்தையும் அள்ளி தூர தான் கொட்டணுங்க அவ. என்ன சொல்ல வரவ? இவியலையும் இவிய பேசியது என்னால புரிஞ்சுக்கிடவே முடிய மாட்டேங்குது. என்னால இப்ப போய் சாப்பிட முடியாது. எப்ப பசிக்கோ அப்பதான் சாப்பிட முடியும்.
என்ன, பிரியங்கா கூட்டிட்டு போய் சம்மந்தி வீட்டுல விட்டுட்டு வருவோமானே? இவ பண்ண காரியத்தினால சம்மந்தி வீட்டுல எல்லாரும் இவ மேல கோவமா இருக்காவளானே. மாப்பிள்ளையோ இவ மேலதான் கோவமா இருக்காரா. எப்படியாவது சமாதானப்படுத்தி பிரியங்காவை அங்க கொண்டு போய் விட்டுட்டு வந்துடலானே.
அந்த வீட்டுக்கா? அவிய மூஞ்சிலெல்லாம் எனக்கு முழிக்கவே இஷ்டம் இல்லம்மா.
என்ன இப்படி சொன்னா என்னன்னே அர்த்தம்? என் வாழ்க்கை தான் இங்க கேள்விக்குறியில நிக்குது. என் பிள்ளையோட வாழ்க்கையும் அப்படி ஆயிடக்கூடாதுனே. தயவு செஞ்சு என் கூட வானே. அவிய என்ன பேசினாலும் பெருசா எடுத்துக்காத. பிரியங்காவை கூட்டிட்டு போய் எப்படியாவது அங்க விட்டுட்டு வந்துருவானே.
எனக்கு அந்த வீட்டுக்கு வரவே இஷ்டம் இல்லம்மா. உனக்காக வாரேன்.
ம், சரிண்ணே, வா போவோம்.